நம்ம பயலுக மொத்தம் ரெண்டே டைப்பு தான். ஒன்று, மற்றவன் எக்கேடு கெட்டாலும் பரவாயில்ல, நான் மட்டும் எப்படியாச்சும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது. இன்னொன்று, எல்லாரும் நாசமாக போகணும், நான் மட்டும் நல்லா இருக்கணும். இப்போ ரெண்டே டைப்பு தான். அடுத்தவங்க எப்படி இருக்கிறாங்கன்றதை பற்றி அந்த அக்கறை தான் நம்ம ஆளுகளுக்கு ரொம்ப அதிகம். இவங்களோட முக்காவாசி வாழ்க்கை இதுலேயே முடிஞ்சிருதுன்னு வைங்களேன். ஆனால் நல்லா தெரிஞ்சுங்க, அவனுக்கு ஏற்றாப்புல கஷ்ட நஷ்டம்லாம் அவனுக்கு இருக்கத்தான் செய்யுது. நமக்கு வயிறறிஞ்சே வாழ்க்கை சரியாக போயிடுது. அவங்கள பார்த்து நம்ம எப்படி இருக்கணுன்ற நினப்பெல்லாம் நமக்கு கிடையவே கிடையாது. அவன் நல்லா இருக்கானே, அவன் வீடு கட்டிட்டானே, அவன் காரு வாங்குறானே, அங்கே பாரு எப்படி பொண்டாட்டிக்கு நகை பொண்டு அவன் பொண்டாட்டிக்கு அவன் நகை பண்ணி போடுறத இங்கே உட்காந்துட்டு அவன் வயிற்றெரிச்சலோடு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். பாரு அவன் பொண்டாட்டி ஏதோ இன்னொருத்தன் பொண்டாட்டிக்கு கொடுத்த மாதிரி அப்படி தான் சார் இருக்கிறான். பட் அதிலெல்லாம் இருக்கிறதுக்கு வேலையே இல்லை. அவன் அவனுக்கு ஏற்றாப்புல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குமோ, பிரச்சனைன்றது எல்லாருக்குமே இருக்குது. எவனுக்குமே பிரச்சனை இல்லை. அதான் நம்மளை தவிர வேறு எவனுக்குமே எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் நல்லா இருக்கிறாங்கன்ற நினப்பு எல்லாருக்குமே இருக்குது. ஆனால் அவனுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனையோட அளவு தான் வேறு, அந்த சைஸ் தான் டிஃப்ரெண்ட் ஆகுதே தவிர பிரச்சனை இல்லாத ஒரு மனுஷன்றவன் இல்லவே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அடுத்தவனை பற்றி வயிறு எறிகிறதை விட்டுவிட்டு நாம் எப்படி வாழ்கிறதுன்றதை கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சே பார்க்க முடியாது சார், திடீர்னு போயிடுவோம். அதான் நம்ம இந்த ஃபியூச்சருன்றது எங்கேயோ இருக்குது. நாம் இன்னும் வந்து ஒரு ஐம்பது நூறு வருஷம் வாழ போகிறோன்ற ஒரு நினப்பு அத்தனை பேருக்கும் உள்ளு உள்ளே இருக்குது. எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், திடீர்னு முடிஞ்சிடும். நல்லா பேசிகிட்டு இருப்பா, அவங்கள நம்ம எதிர்பார்த்துருக்கவே மாட்டோம், ரொம்ப நெருக்கமானவன். ஆனால் சட்டன்னா செத்துருவான், எதிர்பார்க்கவே மாட்டோம். அப்படிலாம் நிறைய நடக்கும். அதனால் அடுத்தவன் லைஃப்பை வந்து அவன் எப்படி வாழ்கிறான்றது நீ உன் வீட்டுக்குள்ளே உட்காந்து யோசிக்காமல் உன் வீட்டுக்குள்ளே உட்காந்து நீ எப்படி வாழ்கிறதுன்றது யோசி. யோசிச்சேன்னா ஓரளவுக்கு அந்த லைஃப் அந்த மெமரிஸ் இருக்கு இல்லையா, சந்தோஷமாக நீ சாவ. இல்லாட்டி செத்ததுக்கு அப்புறமா அவனை பார்த்துக்கிட்டு ஆவியாக உட்காந்து வயிற்றெரிச்சல் பட்டுக்கிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம கூட இருக்கிறவங்க உனக்கு வேறு யாரும் போட்டி கிடையாது, இன்னொருத்த மாதிரி நீ வரலாம் முடியாது. அவன் சம்பாதிக்கிறான் அப்படின்னா அது அவனோட திறமை. அதே நேரத்தில் அவன் வந்து ஒன்றத்துக்கும் வக்கு இல்லாமல் உட்காந்துருக்கானா அது அது கொடுமை. அதனால் இங்கிட்டும் பார்க்க முடியாது, இங்கிட்டும் பார்க்க முடியாது. எவனை வச்சு உன்னைய நீ கம்பேர் பண்ணி உன் லைஃப்பை நீ வீணடிச்சிடாது. தயவுசெய்து பாருங்கள், என்னென்ன நீங்கள் உங்களை பெட்டராக எந்த அளவுக்கு வந்து வச்சுக்க முடியுன்றதை மட்டும் பாரு, வேறு எதுவும் வேண்டாம். எவன் அதை யார் செத்தாலும், அப்பா செத்தாலும் அம்மா செத்தாலும் புள்ள செத்தாலும் யார் செத்தாலும் துக்கம் துயரம் எல்லாம் ரெண்டு வாரத்துக்கு தான்.
இன்னும் சொல்லப்போனால் கொண்டு போய் வச்சு எரிச்ச அடுத்த நாள் அடுத்தடுத்த வேலைகளை பற்றி நம்ம மண்டை யோசிக்க ஆரம்பிச்சிடும். நினப்பு இருக்கும், ஆனால் என்னதான் நினப்பு இருந்தாலும் அது முடிஞ்சு போச்சு, அடுத்து நகரணும் இல்லை. அதனால் அடுத்தடுத்து நம்ம லைஃப்பை பற்றி யார் செத்தாலும் சரி, அதனால் இவ்வளோ க்ளோஸாக இருக்கிறவங்களே இல்லாமல் போனால் நம்ம எதுவும் ஃபீல் பண்ண போகிறது கிடையாது. எவனோ ஒருத்தன் என்னமோ பண்ணிட்டு போகிறான், அதை நினச்சி நீ ஏன் இவ்வளோ ஃபீல் பண்ணுற? ம் லைஃப்பை எப்படி இருக்கிறது, சந்தோஷமாக இருக்கிறது, கூட இருக்க நீ எப்படி சந்தோஷமாக இருக்கிறது, கூட இருக்கவனை எப்படி சந்தோஷமாக வச்சுக்கிறது, முடிஞ்சால் அடுத்தவனுக்கு எப்படி வந்து உதவி பண்ணுறது, இதெல்லாம் வந்து பண்ண முடியலை அப்படின்னாலும் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணுங்க. சந்தோஷமாக இருக்கும் மனசு. நம்ம எப்போ பார்த்தாலும் டெவலப்மெண்ட்டுன்ற பேரில், அதாவது நாம் டெவலப் ஆகிறோமோ இல்லையா, அடுத்தவன் டெவலப் ஆகிறத பார்த்து நாம் தினம் தினம் வயிறு எரிஞ்சு சாவுறோம். அப்படிலாம் சாவாதீங்க. ஏன்னா ஒரு நாள் திருப்பி திருப்பி எல்லாம் முடிஞ்சு போயிடும். நம்ம லைஃப்பை திருப்பி பார்த்தோம்னா நமக்கு ஒன்றுமே இல்லாமலும் போயிடும். நாம் ஏதாவது செஞ்சாத்தான் நம்ம செத்ததுக்கப்புறம் நம்ம நிம்மதியாக இருக்கலாம் நம்ம லைஃப்பை பார்த்துட்டு. அது எப்பறம் நிம்மதியாக ஆவியாக இருப்பான், ஆவியாக அலைவாங்க, பேயாக அலைவாங்க, ஆத்மா சாந்தி அடையில ஆர்ஐபி போஸ்ட்டு போடுறோம்ல, அந்த ஆர்ஐபியெல்லாம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா நாம் நம்ம இதுக்கு வந்து இருந்தப்போ செஞ்ச வேலைகள் நல்லா இருக்கும். நம்ம சந்தோஷமாக இருக்கோமா அதை மட்டும் பார்த்தேன். பக்கத்து வீட்டுக்காரன் சந்தோஷமாக இருந்தால் நீ சாகும்போது, நீ செத்ததுக்கப்புறம் நீ ஆர்ஐபி ஆக மாட்டே, அவன் தான் ஆர்ஐபி ஆகும். அதனால் எவ்வளோ தூரம் நீ ச இருக்கிறப்ப நல்லது பண்ணணும். நினச்சா மட்டும் பத்தாது, செய்யணும். செஞ்சாக்கா அது நல்லா இருக்கும். முடிஞ்ச வரை செய்ய ட்ரை பண்ணுங்க. ஓகே.